உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஐயாவை போய் பார்க்குறேன். பார்க்கும்பொழுது என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, போட்டாக இருக்குது, ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு ரஷ்ஷாக இருக்குது. யார் யாருன்னு பார்த்தா ஐயா அது உள்ளே நிற்கிறாங்க. சாப்பாடுகள் போடுறது. இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள் வந்தாங்கன்னா ஐயாட்ட வந்து அணுகுறாங்கன்னா உடனே அவங்க என்ன தேவையை சொல்கிறாங்களோ,
வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அப்போ ஆசிரமங்கள், என்ஜிஓக்கள் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. சாப்பாடு ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஐயா எனக்கு எப்படி அறிமுகம்னாக்கா, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பயணம் செஞ்சுருக்கோம்.
பயணத்தில் நம்ம மக்களுக்காக செய்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு வேண்டிய ஒரு ஏதேனும் உதவினா பட்டினம்பாக்கத்தில் கிருஷ்ணமூர்த்தி ஐயான்னு நீங்கள் கேட்டிங்கனாவே அவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ள விஷயத்தை அவங்கள்ட்டேருந்து நம்ம பயன்பெறலாம்.
நிறைய என்ஜிஓஸோட தொடர்பு வச்சுருக்கேன், மடங்கள் ஆசிரமங்களோட தொடர்பு வச்சுருக்கேன். மக்களுக்கு என்ன தேவையோ அவங்க மூலிமா அணுகி அவங்க ஹாஸ்டலில் சேர்க்கணும், இல்லை முதியோர் இல்லம் சேர்க்கணும், இல்லை அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எதாக இருந்தாலும் அவங்க மூலிமா அணுகி அவங்ககிட்ட சொல்லி என்ன தேவைகளோ அதை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கேன்.
வாழ்க. வணக்கம். நம்ம இதுவரையும் ஆதன் ஆன்மீகத்தில் ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். காலகணிதத்தில் நாங்கள் ஜோதிட சம்பந்தமாக பார்க்கும்போது ஒரு விசித்திரமான விஷயம் என்னோடய அனுபவத்தில் வந்தது. அதில் வந்து இந்த சுனாமி வந்த நேரங்களில் நான் வந்து தென்னாட்டில் இருக்கிறவங்கள சந்தித்து அங்கே இருக்கிற அந்த ஆபத்து நேரத்தில் போய் உதவுவதற்கு வடநாட்டிலிருந்து சுர்ஜித் சிங், ரக்கடா சார், பர்னாலா சார் இவங்கெல்லாம் ஐயெல்லாம் வந்தாங்க. அவங்க வந்து நம்மளுடைய கவர்னரை சந்தித்து அவங்க கொண்டு வந்த பொருள்லாம் சேவை செய்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. அவங்களோட அவங்களுக்கு மொழி தெரியாது என்பதனால் அவங்களோட இருந்து நான் அந்த சேவை செஞ்சுட்டு வரும்போது அந்த பகுதியில் பண்ணிவிட்டு தென்னாட்டிலேருந்து புறப்பட்டு பாண்டிச்சேரி வழியாக வந்து வரும்போது சென்னையில் ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அவரை போய் சந்தித்தேன். அவர் பேர் தான் கிருஷ்ணமூர்த்தி ஐயா. அவங்க நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து தனக்காக குடும்பம் இல்லை, தன்னை சார்ந்து யாரெல்லாம் வராங்களோ அவங்களே தன்னோட குடும்பமாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அவங்க எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றது அவங்கள கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம். மக்களுக்கு எல்லாருக்கும் படிக்க முடியலனாக்கா ஆசிரமங்கள், என்ஜிஓலாம் அதை தெரியப்படுத்தி அவங்களுக்கு எல்லாருக்கும் படிக்க வைக்கிறோம். அங்கே ஆபத்தான சூழ்நிலை, சுனாமி வருது. இப்போ கூட வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அப்போ ஆசிரமங்கள், என்ஜிஓக்கள் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. சாப்பாடு ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஐயா எனக்கு எப்படி அறிமுகம்னாக்கா, கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பயணம் செஞ்சுருக்கோம். ஐயா அங்கங்கே ஜாதகம் சொல்லுவார். அப்போ ஒரு கூட்டமே சேர்ந்துடும். ஒரு ஒரு இடம் போகும்போதெல்லாம் ஐயா சொல்கிற ஜாதகத்தை கூட்டமாக சேர்ந்துடும். அப்போ நல்லா ஜாதகத்தில் ஐயா நல்லா கணிச்சு கரெக்டாக சொல்லுவார்.
அடுத்தது நம்ம சந்திப்பில் வந்து இங்கே சென்னைக்கு வந்தபோது நான் ஐயாவை போய் பார்க்குறேன். பார்க்கும்பொழுது என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, போட்டாக இருக்குது, ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு ரெஷாக இருக்குது. யார் யாருன்னு பார்த்தா ஐயா அது உள்ளே நிற்கிறாங்க. மறுநாள் பார்த்தா அந்த பொருள் போச்சுது. இப்போ நடந்த இடத்துல போய் பார்த்தா சாப்பாடு ஆங்காங்கே சாப்பாடுகள் போடுறது. இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள் வந்தாங்கன்னா ஐயாட்ட வந்து அணுகுனாங்கன்னா உடனே அவங்க என்ன தேவையை சொல்கிறாங்களோ அது மக்களாக இருக்கட்டும், இல்லை மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவியாக இருக்கட்டும், இல்லை அவங்க கொண்டு வந்த பொருளை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயாட்ட வந்து கேட்டால் தெரிஞ்சுக்கலாம் சொல்கிறேன். இவங்க பட்டினப்பாக்கத்தில் தான் இருக்காங்க. இந்த பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ இவங்க வந்து இவங்க செய்கிற ஒரு ஆர்வத்தை பார்த்து அவர் வந்து தனக்காக இல்லாமல் பிறருக்காக அர்ப்பணிக்கிறாருன்னு பார்த்து அவருக்கும் சில மதிப்பு மரியாதையெல்லாம் அரசு கொடுத்துருக்கு. அந்த இருந்தாலும் அதெல்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார். அவரை பொறுத்தவரையும் கையில் வந்து எந்த பொருளும் இருக்காது, எதுவுமே இருக்காது. இன்றைக்கி வந்து ஒரு பையனுக்கு வேலை வேணும் ஆன்னு சொல்லிட்டா போதும், உடனே அதுக்கான முறை எதுவோ அந்த முறை எங்கே எப்படி தேடணும், எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பையன் என்னென்னலாம் செய்யனா அந்த பொருள் கிடைக்கும் என்ற அதுக்கான முயற்சியில் ஐயா வந்து தேர்வு பண்ணி அந்த வழியில் வேலையில் சேர்த்து விட்ருவாங்க. அதே மாதிரி உடம்பு முடியல, ஆஸ்பத்திரி போகணும், ஆஸ்பத்திரியில் சேர்க்க முடியலன்னா அது அந்த நிமிடத்தில் யார் எங்கேருந்து வராங்கன்னு தெரியாது. ஐயாவை சார்ந்து நிறைய ஐயாவுக்காக சேவை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு ஒரு வார்த்தை இப்போ ஃபோன் அடித்து சொன்னால் போதும், இவங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும், அவங்கள எத்தனை நாள் வச்சு பார்க்கணும், அவங்கள திருப்பி கொண்டாந்து எப்படி அவங்க வீட்டுக்கு அனுப்பணும், அந்த காரியமும் ஐயா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன்னு கேட்டால் மறைமுகமாக இருந்து ஒரு நல்ல ஆன்மா நமக்கு முன்னாடி இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் இந்த சமூகத்தின் முன்னாடி வரணும், இப்படியும் இருக்கிறாங்கன்னு நம்ம சமூகம் புரிஞ்சுக்கணுன்ற ஒரு வாய்ப்பினை தான் இந்த ஆதன் டிவி மூலமாக இந்த உருவாக்கப்பட்டது. இவங்கள்ட்ட வந்து படிப்பு விஷயத்தில் எப்படியும் ஒரு 1000 பேராவது பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுவார், ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவார். அவருடைய இடத்துல நடனம், நாட்டியம், கலை, மொழி எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படியே அங்கே இருக்கிற பிள்ளைங்களை வச்சு அவங்களுக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்க வச்சு அவங்களையும் தயார் பண்ணி அவர் இதுவரையும் அவருடைய பயணத்தில் நம்ம மக்களுக்காக செய்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு வேண்டிய ஒரு ஏதேனும் உதவினா பட்டினம்பாக்கத்தில் கிருஷ்ணமூர்த்தி ஐயான்னு நீங்கள் கேட்டிங்கனாவே அவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ள விஷயத்தை அவங்கள்ட்டேருந்து நம்ம பயன்பெறலாம் என்பதற்காக தான் ஐயாவை, அவங்களுடைய வேலைகள் அதிகம் இருக்குது. அங்கே வந்து அன்னதானம் போடுறது, பிள்ளைங்களோட ஸ்கூலுக்கு போகிறது, அது மாதிரி உள்ள சூழ்நிலை தேடிட்டு வந்து ஆஃபீஸில் உட்காந்துருப்பாங்க. அந்த நேரத்துலையும் உங்கள் முன்னாடி வந்து உங்களுக்காக ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தேன். அந்த ஒரு வாய்ப்பு தந்த அவருக்கும் இந்த ஆதன் ஆன்மீக அனைத்து நேயர்களுக்கும் இந்த புத்தாண்டு விஷயத்தில் இந்த புத்தாண்டோடைய ஒரு பெரியவருடைய ஆசீர்வாதத்தோட சிறப்பாக எல்லோரும் வாழ்வதற்கான வழிகளை நமக்கு அமைச்சு தந்த எல்லாருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய என்ஜிஓஸோட தொடர்பு வச்சுருக்கேன், மடங்கள் ஆசிரமங்களோட தொடர்பு வச்சுருக்கேன். மக்களுக்கு என்ன தேவையோ அவங்க மூலிமா அணுகி அவங்க ஹாஸ்டலில் சேர்க்கணும், இல்லை முதியோர் இல்லம் சேர்க்கணும், இல்லை அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எதாக இருந்தாலும் அவங்க மூலிமா அணுகி அவங்ககிட்ட சொல்லி எல்லாரையும் என்ன தேவைகளோ அதை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கேன்.
மேலும் உங்களுடைய அடுத்த பயணம் உங்கள் இலக்கு எதை நோக்கி போயிட்டுருக்குங்க ஐயா?
இது இலக்கு ஆன்மீகம் பயணம் தான். ஐயா கூட ஒரு வாட்டி ஒரு தீர்த்த மலை ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் போகும்போது ஐயாவும் நானும் போயின்னு இருக்கும்போது ஒரு அம்மா சொன்னாங்க, ரொம்ப ஆச்சரியமான விஷயம். தீபமும் ஊதுவத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே ஒரு சமாதி இருக்குது, அங்கே போய் வழிபடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேர் போய் வழிபட்டோம், சமாதிலாம் இருந்தது. அப்போ மக்களை கூப்பிட்டுன்னு போகிறது சொன்ன சமாதி இருக்குது வாங்க வழிபடுங்கன்னு சொல்லும்போது பார்த்தா திடீர்னு பார்த்தா சமாதியே காணோம். பெரிய பெரிய அற்புதம்லாம் இது அங்கங்கே நடக்கிறது உண்டு. ஐயா கூட ஒரு அற்புதத்தை நான் இப்போ சொல்லி காமிச்சேன். நான்
நாங்கள் ரெண்டு பேரும் வடநாட்டிலேருந்து பல இடங்களுக்கு போவோம் ஆன்மீக சம்மந்தமாக. ஏன்னு கேட்டால் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எப்படி அங்கே உள்ளவங்கெல்லாம் உதவுறாங்க, அதில் நம்ம எப்படி பண்ணலாம், இன்னும் நம்ம எப்படி அதிகப்படுத்தலாம், இல்லை வெளியூர்லேருந்து வர்றவங்க தடுமாறினாங்களா அவங்களுக்கு தங்க வசதியும் அவங்களுக்கு அந்த ஆன்மீக பயணத்துக்கு தொடர்பும் ஐயா பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயங்களுக்காக நான் ஐயா கூட பயணித்து நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது ஆன்மீகத்தில் வந்து இந்த மயிலாப்பூர் சுற்று வட்டாரத்தில் எவ்வளவு ஆன்மீகவாதிகள் ஆதி காலத்துலேருந்து இருந்தாங்க, இப்போ இருக்காங்க, இப்போ எந்தெந்த இடத்துல அந்த சமாதிகள் இருக்குது, இதெல்லாம் ஐயா கூட காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து சாயங்காலம் வரையும் அவங்களுக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சு அதற்படியாக போயிட்டுருக்காங்க. இது இல்லாமல் பிள்ளைங்களுக்கான சந்தோஷத்திற்கான விஷயம் இப்போ கூட இன்று வந்து புத்தாண்டு, இந்த புத்தாண்டுக்கு அங்கே ஐயா அங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட இப்போ வந்து உங்களோடையும் அந்த பகிர்ந்துக்கணுன்ற ஆர்வத்தில் வந்து பார்த்துட்டு போங்க ஐயான்னா அதுக்காக நம்ம வார்த்தைகளை மதித்து வந்திருக்காங்க. அது நினைக்கும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் நன்றியும் வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியும் சொல்கிறேங்க.
ஆன்மீக பயணம் சோஷியல் சர்வீஸுக்கு வந்து 1992 வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இந்தியாவில் இருக்கிற எல்லா சாமிஜிஸ்லாம் எல்லா ஆசிரமத்தை போய்ட்டு யோகா தியானம் எல்லாம் கற்றுக்கிட்டு அது ஒரு வடிவமைச்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது வாதம் பித்தம் கபம் என்ற ஒரு 3 இதுவாக வந்து பிரித்து போட்டு புது விதமாக இருக்கும் என்னுடைய யோகா. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச யோகா தான். பட் நான் வந்து எது ஃபஸ்ட்டு செய்யணும், செகண்ட் செய்யணும், தேர்டு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தனியாக பிரித்து போட்டு அதை அந்த யோகா தியானம் பயிற்சிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. அதில் வந்து சில பேருக்கு சில நோய் விஷயமெல்லாம் வருவாங்க. சுகர்ஸ், பிபி, அதுக்கேற்றலாம் யோகாலாம் சிம்பிளிஃபையாக அழகாக சொல்லிக் கொடுப்போம். எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிக் கொடுப்போம். சில பேர் நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, சில பேர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னி வரைக்கும் தொடருது. இது வரைக்கும் யோகா வந்து 92 இது ஆரம்பித்த வரைக்கும் தொடருது. பசங்க படிப்பும் தொடருது. இந்த மாதிரி நிறைய விஷயம் மக்களுக்கு என்ன தேவைகளோ, இப்போ இந்த எங்கள் ஏரியா எடுத்திங்கனாக்கா எதாவது தேவைன்னா கரண்ட் பில்லுன்னா கூட என்ன தான் பார்ப்பாங்க, வந்துட்டு எப்படி கட்டுறதுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து மக்கள் என்னை அணுகிட்டு இருக்காங்க. என்ன முடியுமோ, இல்லைன்னா வாயே வராது. எனக்கு தெரியாதுன்னு, எனக்கு நிறைய விஷயம் தெரியாது, ஆனால் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருக்குன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அதை சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவேன், இது மாதிரி கேட்டிருக்காங்க பண்ண முடியுமான்னு. அப்புறம் அவங்க வந்து செய்து கொடுப்பாங்க. இப்படி மேனேஜ்மெண்ட் தெரியல தான் நிறைய பண்ணிகிட்டு இருக்கேன்.
மேலும் ஐயாக்கிட்ட வந்து பல பிள்ளைங்க படித்தவங்கெல்லாம் இன்றைக்கி நிறைய வேலையில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போய் நான் இதை செஞ்சேன்னு சொல்லியெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்களால முடிஞ்சதை செய்ய வந்தாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அப்பப்போ புது புது நபர்கள் ஐயாவை அணுகி, ஐயா நான் ஏதாவது செய்யலாமா, எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா ஆன்னு கேட்பாங்க. அப்படி காலம் வந்தால் நான் சொல்கிறேங்க, ஆனால் அனுசரணையாக பதில் சொல்லிடுவாங்க. பெரும்பாலும் இவங்களுக்குன்னு செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்காங்க. இன்றைக்கி இந்த இப்போ நடந்ததில் வந்து சாப்பாடு செஞ்சு ஒரு 100 பேர் 1000 பேர்னு சாப்பாடு செஞ்சு போடுறதுக்காக அதுக்கு ஒரு டீம் வச்சுருக்காங்க. எந்த இடத்துல எங்கே பிரச்சனையோ அந்த இடத்துக்கு அங்கேயே மக்களை உருவாக்கி அங்கேயே சமையலை பண்ணி அவங்களுக்கு போடுறதும், அதே நேரத்தில் ஒரு தங்க இடம் இல்லை, ஒரு வசதி இல்லை, படிப்பு இல்லை, படித்தேன் வேலை கிடைக்கல, இது மாதிரி சொல்கிற விஷயங்கள்லாம் இவங்க கூட நான் அப்பப்போ எனக்கு நான் மற்ற நேரங்களில் ஐயா கூட போய் ஒரு 2 நாள் ஒரு நாள்னு கூட இருந்து பார்ப்பேன். அதை பார்க்கும்போது நான் நிறைய பேரை சந்திச்சுட்டு வரேன். அதில் வந்து ஐயா கூட போய் பார்க்கும்போது இப்படி தனக்கு இன்றைக்கும் அவங்க அம்மா கொடுக்குற 2 இட்லியோ ஒரு தோசையோ இதை தான் சாப்பிடுவாங்க. அதுலேயும் நான் கூட போனால் அதில் பாதி எடுத்து எனக்கு கொடுப்பாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தாங்கிட்ட இல்லைன்னாலும் தான தர்மம் பண்ணுறேன். இதுவும் ஒரு காரணம் இருந்தது. நான் இதுலேயும் உங்களுக்கு இவருடைய ஜாதகம் என்ன வேலை செஞ்சதுன்னே அது ஒரு 4 வார்த்தை சொல்லிடுறேன். இவர் வந்து மீன லக்னத்தை சேர்ந்தவர். இவருக்கு 11ல் உள்ள குரு சனி என்ன பண்ணிடுறாருன்னா லக்னத்திலே வந்து உட்கார்றாரு. அப்போ 11க்கும் 12 கூடையவர் வந்து லக்னத்தில் உட்கார்ந்ததுனால எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது, எப்படி செலவாகுதுன்னு தெரியாது. இன்றைக்கி இங்கேருந்து வெளியில் போகணுன்னாக்க பெட்ரோல் போடுறதுக்கு அவராக வேணும்னு நினச்சா அவருக்கு எப்படியோ வருது, எப்படியோ போடுறாங்க. யாரோடைய தயவையும் இவர் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவருக்காக நிறைய பேர் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க.
போதும் இருக்குது, போதும், தேவைன்னா சொல்கிறேன். இப்படி தான் ஐயாக்கிட்டேருந்து சில பண்பாடுகள்லாம் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஐயா வந்து எப்படின்னா தன்னை வெளிப்படுத்துவதற்கு அவங்க விரும்பினதில்லை. இதுவரையும் எத்தனையோ மீடியாக்கள் ஐயாவை கூப்பிட்டுருக்காங்க, எத்தனையோ அவங்க இடத்துலையே போய் மீடியாவுக்கு கொண்டு போவாங்க. அந்த இடத்துல பசங்க செய்கிற என்ன மொழி, ஐயாவுக்கு வந்து அதிகம் படித்தவங்க கிடையாது, கம்மியாக படித்தாதான் அவங்க. இவங்கள்ட்ட படித்தவங்க எவ்வளோ பேர், அவ்வளோ பேர், அவ்வளோ பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுலேருந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுலேருந்து அவங்க குடும்ப கஷ்டத்தில் ஏதாவது ஒன்றுனாக்க நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயாட்ட போனால் கிடைக்குன்ற எண்ணம் அவங்க இடத்துல எல்லோருடைய மனசுலையும் இருக்கிறது. அது மேலும் வந்து இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, சொன்னால் அது நல்லா இருக்காதுன்னெலாம் ஐயா ரொம்ப என்கிட்ட சொன்னாங்க. இருந்தாலும் நான் சொன்னேன், ஐயா ஐயா நீங்கள் செய்கிறீங்க, நீங்களை தேடி வர்றவங்க உங்களை புரிஞ்சுக்கணும், எல்லா மக்களும் புரிஞ்சுக்கணும், இது மாதிரி நம்மளால் வாழ முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை வரணும் ஆன்றதை நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அந்த சொன்னபடி அவங்க ஜாதகத்தை பார்த்து சொன்னேன். ஐயா வந்து எனக்கு அதிக பரிச்சயம் ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, இவங்க வந்து ஒரு பொண்ணு வந்து அலையில் அடிச்சிட்டு வந்து ஒதுங்குனுச்சு சுனாமி நேரத்தில். அந்த பிள்ளையை எடுத்து ஐயா ஆதரித்தாங்க, அதை படிக்க வச்சாங்க, அதுக்கு பரதநாட்டியெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அது ஆன்மீகத்தில் அதிக நிலையில் வளர்ந்து வந்தது. அப்போ என்கிட்ட இந்த பிள்ளை எப்படியா இருக்குன்னு கேட்டாங்க. நான் சொன்னப்போ இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கும்னு. உடனே அந்த பிள்ளை சொன்னுச்சு, கல்யாணமா, யார் எனக்கா ஐயா, யாருக்கும் சொல்கிறீங்க ஐயா ஆன்னு சொன்னது. அப்போ அதுங்களுக்கும் தெரியாது. ஐயாவும் சரின்னு கேட்டுட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு நகை நட்டெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து குழந்தை குட்டிகளோட வாடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் சில அதிகமாக ஏன் சொல்கிறீங்கன்னுலாம் கேட்பாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை இந்த புத்தாண்டு அதுவும் ஒரு புது மனிதர், நல்ல மனிதர், பழைய மனிதர் இவங்கெல்லாம் மறைஞ்சிருக்காங்க, இவங்கெல்லாம் சமூகத்தில் வரணும், இவங்க சேவையை போல் நம்மளும் செய்யணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் தோணுன்றதுக்காக தான் இன்றைக்கி கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை பட்டினப்பாக்கத்துலேருந்து அழைச்சிட்டு வந்து உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன் ஐயா. நம்ம Aadhan Aanmeegam இந்த சேனலில் இருக்க நேயர்களுக்காக நம்மை அணுகி நமக்காக சில வார்த்தைகள் சொல்லி நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஊட்டிய இந்த புத்தாண்டில் ஐயாவிற்கு நன்றியையும் நமது ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு அடுத்த வாய்ப்புக்கு வரும் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.